அள்ளித்தரவா கிள்ளித்தரவா எந்தன் அன்பே எந்தன் அழகே, காதல் காதல் என உந்தன் பின்னாடியே அன்று சுற்றி வந்தேன். ஆனால் இப்போது நீ என் மனைவியாகவே என் உடன் இணைந்து விட்டாய். உனக்கென்று அள்ளி கொடுக்க என் அன்பை தவிர என்னிடம் வேறு ஒன்றும் இல்லை. கிள்ளி கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன், அதுவும் முடியவில்லை. நான் உனக்கு சொல்லி கொடுக்கலாம் என்றே நினைக்கிறேன். அதை நீ ஏற்றுக்கொள்வாயா? எனது சொல் அத்தனையும் காதல் பாடங்கள் தான். காதல் படுத்தும் பாடு என்ன என்பதை மனம் விட்டுச் சொல்கிறேன் கேள். நம் வாழ்க்கைக்கு உதவலாம். வாழும் நாட்களில் உனக்கு ஒவ்வொன்றும் தேவைப்படும் என்றே நான் நினைக்கிறேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.